Anterior cruciate ligament dear என்று சொல்லக்கூடிய ACL ஜவ்வு கிழிவால பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. இந்த ஜவ்வு மிகப்பெரிய ஒரு வேலை செய்யக்கூடியது. காலில் இருக்கக்கூடிய முக்கியமான தசைநாரை இதுதான். இது ஒரு ஜவ்வு வந்து அந்த ஸ்ப்ரிங் மாதிரி வேலை செய்யக்கூடிய ஒரு வேலையை முக்கியமாக செய்யும். இது வந்து ஹெவி ஒர்க் அவுட்டான கபடி விளையாடும் போதோ இல்லை ஃபுட்பால் விளையாடும் போதோ கிரிக்கெட் போன்ற விளையாட்டுகள் விளையாடும் போது இந்த ஜவ்வு வந்து டியர், அதாவது கிழிஞ்சிரும். அப்படி இல்லாத டேமேஜ் ஆயிரும். முட்டுக்களை 4 வகையான ஜவ்வுகள்ல முக்கியமான இந்த தசைநார் தான் இது. நம்ம தமிழ்ல வந்து ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்ணக்கூடிய பேர் தான் வந்து ஜவ்வு ஜவ்வுன்னு எல்லாமே சொல்லி பழக்கப்பட்டிருக்கோம். அந்த லிகமெண்ட் கிழிஞ்சிருச்சாவோ இல்ல டேமேஜ் ஆயிட்டாவோ கடுமையான வலி முன்பகுதியில் இருக்கும். காலை வந்து மடக்க முடியாது, விரிக்க முடியாது, ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி இல்லாம இறுக்கமான நிலைமையில் இருக்கும். அதே மாதிரி தான் பாதிக்கப்பட்டு கால் வந்து கங்காரு மாதிரி கொஞ்சம் வளைஞ்ச நிலைமையில ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருந்தாங்க. ஹெவியான விளையாட்டுகள், ஹெவியான ஒர்க் அவுட் மட்டும் செஞ்சா மட்டும்தான் நம்மளுக்கு காலில் லிகமெண்ட் டியர் ஆயிரும், நம்ம தசைநார் கிழிவாயிரும் நம்ம நினைக்கிறோம். அது இல்ல. கால் தடுமாறி கீழே விழுந்தாலோ, இல்ல மாடுப்படியிலிருந்து இறங்கும் போது தடுமாறினாலோ, இல்ல வலிவு கீழே விழுந்தாலோ, இல்ல விபத்து போன்ற காலகட்டங்களிலேயோ இந்த லிகமெண்ட் வந்து கிழிஞ்சிரும். ஒரு நாளைக்கு 5 நபர்களுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மிக மிக இலகுவான சிகிச்சை, ஹிஜாமா நோய் சார்ந்த சிகிச்சை.